Happy birthday sir Govindaraj sir அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். உங்கள் அனைவரின் சார்பிலாக இங்கே வந்திருக்கும் அனைத்து உள்ளங்கள் சார்பிலும் ஐயா அவர்கள் கேட்க பலமாக கைத்தட்டலாம். கைத்தட்டி அவரை உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஐயா அவர்கள் பல்லாண்டு பல நூறாண்டு நோய் நொடியின்றி இன்னும் பல சேவைகள் செய்து நமது குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் கல்வி சேவையை சிறந்து செய்யும் ஐயா காமராஜ் அவர்கள் புகழ் பாடும் எங்கள் பண்பாளர் அருமைக்குரிய கல்வியாளர் நமது யூனிக் அகாடமியுடைய அற்புதமான பொறுப்பாளர் ஐயா கோவிந்தராஜ் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவிலே உங்கள் அனைவரையும் வருக வருகென அன்போடு வரவேற்று ஐயா அவர்கள் பல்லாண்டு பல நூறாண்டு வாழ மனமாற வாழ்த்துகிறோம் ஐயா அவர்கள்.
கல்வியாளர் முனைவர் ஜே கோவிந்தராஜன் அவர்கள் நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க.